ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மட்டும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து ஒருவர் ஜாதகத்தில் வந்து சனி கேது சேர்க்கை இருக்கிற அன்பர்களுக்கு வந்து பலன்கள் எப்படி இருக்கும், பரிகாரங்கள் என்ன, வழிபாடு முறைகள் என்ன, வாழ்வியலாக செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக எளிமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். சரி, இந்த சனி கேது வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு எந்த ஸ்தானத்தில் இருக்கோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து வாழ்க்கையில போராட்டம் தீரவே தீராது. எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்தை சார்ந்த விஷயத்தை வந்து நம்ம அனுபவிக்கவே விடாது, ஒரு பிரச்சனையை கொடுத்து கொண்டே இருக்கும். அதே சமயத்தில் அந்த சனி பகவான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு அவர் என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அந்த விஷயத்தையும் நீங்கள் அடைய முடியாது, மிகப்பெரிய ஒரு போராட்டம் இருக்கும். அப்போ சனி கேது அப்படிங்கிறது எங்கே இருந்தாலும் போராட்டம் தான். அப்போ சனி கேது இருக்கும் ஸ்தானத்துக்கு தகுந்தாற் போல வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை, நெருக்கடிகளை அது கொடுத்து கொண்டே இருக்கும். இது பிரபஞ்சத்துக்கு உண்டான அமைப்பு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா கர்மாதிபதி, கர்மாதிபதியோடு கேது பகவான் சேரும்போது நிழல் கர்மாவும் உள்ள சேர்ந்துக்கிறது. அப்போ நீங்கள் செய்யக்கூடிய பூர்வ புண்ணிய அமைப்புப்படி கர்மாதிபதியும் இப்போதைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய நிழல் கர்மா என்று சொல்லக்கூடிய அந்த சனியும் கேதுவும் சேர்ந்து இருக்கும்போது அந்த ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து முழுமையான ஒரு பலனை கொடுக்கறதுக்கு வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சந்திச்சே ஆகணும் அப்படிங்கிறது இது பிரபஞ்ச கணக்கு. அப்ப இதுக்கு வழிபாடு முறை இல்லையா? தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பு வச்சு சரி பண்ண முடியாதா? வாழ்வியல நீங்க ஒரு சில விஷயங்களை மாற்ற முடியாதானா? கண்டிப்பாக மாற்ற முடியும். மாற்ற முடியாதது அப்படிங்கிறது இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. பிரச்சனை கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக அந்த ஜாதகத்துல எங்கே சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறாரோ அங்கே தான் நிவர்த்திக்கு உண்டான அமைப்பும் அங்கதான் இருக்கும். அப்போ வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன? சரி, இந்த சனி கேது வந்து நம்மளுக்கு என்ன தொல்லை கொடுப்பார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனின்னா பொதுவாக வந்து தொழில் ஸ்தானாதிபதி காலதேவ கணக்குக்கு. அப்போ சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து பாருங்க, வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு போராட்டம் இருக்கும். இந்த அமைப்புல இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க, வாழ்க்கையில நடைமுறையில நான் சொல்ற விஷயம் அப்படியே இருக்கும். வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா சொந்த தொழில் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு போராட்டம். தொழில வந்து ஒரு இடமாற்றம், தொழில வந்து நீங்க முதல்ல ஒரு 10 லட்ச ரூபா போட்டிருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா 2 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது 2 லட்ச ரூபா தான் மிச்சம் இருக்கும். 8 லட்ச ரூபா பணம் எங்க போச்சுன்னு உங்களாலே கணக்கெடுத்து கரெக்டாக சொல்ல முடியாது. அது போன்ற நிலை கண்டிப்பாக இருக்கும். அடிக்கடி தொழிலுக்காக இடமாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இது தொழில் சார்ந்த விஷயங்கள். அடுத்து சனினா வேலையாள், அடியாள் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலையாள், கூலி தொழிலாளி. அப்போ நீங்க வந்து ஒரு வேலையே நீங்க திருப்தியா செய்ய முடியாது. இன்னைக்கு ஒரு பக்கம் போய் வேலை செய்யறேன்னா இன்னொரு நாள் இன்னொரு பக்கம் வேலை செய்யற மாதிரி இருக்கும். ஒரே நபர்கிட்ட, ஒரே ஓனர்கிட்ட நீங்க முழுமையாக வேலை செய்யறதுக்கு உண்டான சூழலையும் உருவாக்காது. இது வேலை சார்ந்த விஷயம். நான் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறேன், நான் ஒரு அப்படிங்கிற அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இடங்கள்ல மில்லில் நான் வந்து ஒரு மேனேஜர் போஸ்டிங்கில் நான் இருக்கிறேன்னாச்சுன்னா ஒரு நாள் ஒரு மாதம் ஒரு மேனேஜர் போஸ்டிங்கில் உட்காந்துருப்பீங்க, அடுத்த நாள் வேற கம்பெனி தூக்கி போட்டுருவாங்க. இப்படி இடங்கள் மாற்றங்கள் கொடுத்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில வந்து ஒரு ஜீவனம் பண்ணுறதுக்கு உண்டான விஷயத்தையும் போராட்டம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். வேலை சரி, சொந்த தொழில் செஞ்சு தான் நம்ம ஜீவனம் பண்ண முடியல, சரி ஒரு வேலை செஞ்சாவது பண்ணலாம்னா அதுலேயும் பிரச்சனை. அப்போ வாழ்நாள் முழுவதும் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சனி பகவான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு என்ன ஸ்தானம் சம்பந்தப்பட்டு வர்றாரோ அது சார்ந்த விஷயமாகவும் தொழில் வேலை சார்ந்த விஷயமாகவும் பிரச்சனையை உருவெடுத்து கொண்டே இருக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில். இதில் குறுக்க உங்கள் குடும்பத்துக்குள்ளேயோ உங்களுக்கோ ஒரு ஏழரை சனியோ ஒரு அஷ்டம சனியோ உள்ளே வந்துட்டுன்னு வைங்க, சொல்ல வேண்டியதே கிடையாது. இதில் வந்து நீங்கள் வந்து இந்த ரயில்வே கேட்டு போட்ட மாதிரி லாக் ஆகி போகும். இந்த பக்கம் போகாது, அந்த பக்கம் போகாது. ஏழரை சனின்னு சொல்லக்கூடிய அந்த ட்ரெயின் போய் முடிக்கிற வரை நீங்கள் காத்துக்கிட்டே நிற்கணும். என்ன மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, மொட்டை வெயில நின்னே ஆகணுங்கிறது தான் விதி. இதை மாற்றுறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வாழ்வியலாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன? சனி பகவான் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து ஒரு பரிகாரம் செய்யும்போது பலன் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சுலவாக தான் இருக்கும். ஏன்னா அவரே சனி பகவானே சுலவான கிரகம். அங்கே கேது பகவான் சொல்லக்கூடிய அந்த கிரகம் உள்ள சேர்ந்து இருக்கும்போது அவர் நடக்கும்போது இவர் காலை தட்டி தட்டி விட்டுட்டே இருப்பார். எங்கே ஓடுறா, உட்கார ஒரு கரையில் சத்தமெல்லாம் உட்கார மாட்டியா, ஒரே ஓட்டஞ்சாட்டமாக தான் இருக்குன்னு சொல்லி கேது பகவான் பிடித்து இழுப்பார். அதுதான் பிரச்சனை இந்த இடத்துல. சனி தொழிலை கொடுக்கணுமப்பா, நான் நொண்டி நொண்டி வந்தாவது கொஞ்சம் தொழிலை கொடுக்கணும்னு சொல்லி அவர் ஓடி வரும்போது நீனே கால் சரியில்லாமல் நீ நடந்தால் கால் வடக்க போகுது, உடம்பு தெக்க போகுது. இந்த நிலையில் இருக்கும்போது அவனுக்கு ஏன் கொடுக்கறதுக்கு ஓடுறான்னு சொல்லி சனி கேது பகவான் பிடிச்சி கீழே இழுப்பார். அப்போ இதனால என்னன்னா உங்கள் தொழில் உங்களுக்கு வந்து போராட்டத்தை நோக்கி நகரும், செய்கிற வேலைகளில் பிரச்சனை நோக்கிய நகரும். ஒரு நிம்மதியாக சந்தோஷமாக குடும்பத்தோடு உட்காந்து ஒரு 2 நாள் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா 3வது நாள், 4வது நாள், 5வது நாள் அந்த சாப்பாட்டுக்கே தாளம் போகிற சூழ்நிலை உருவாக்கிட்டு இருப்பார். அவரவர் ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கும் நிலைக்கு தகுந்தார் போல. சரிங்களா? இதே சனி பகவான் வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுல மிகப்பெரிய ஒரு போராட்டம், உங்கள் சுகமே ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டே இருக்கும். அப்போ 4ல் இருக்கிற சனி பகவான் 10ஆம் இடத்தை பார்ப்பாரு. சரிங்களா? தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு போராட்டம். நீங்கள் தொழில் நடந்தால் தானே நீங்கள் சுகபோகமாக வாழ முடியும். அப்போ அங்கேயும் ஒரு பிரச்சனை. சரி, 10ல் இருந்தாருன்னா 4ஐ பார்ப்பாரு. அப்போ பாருங்க, தொழில் இருந்தால் தான்டா உனக்கு லாபங்கள் வந்தால் தானே நீ ஒரு வீடு கட்டுவா அப்படின்னு சொல்லி லாபத்தையும் முடக்குவார். இப்படி போன்ற விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பார் இந்த சனி கேது அமைப்பு. சரி, இந்த அமைப்புக்கு பரிகாரங்கள் என்ன? பலன் இப்படித்தான் இருக்குது, தெரிஞ்சு போச்சு, இதுக்கு நாங்கள் இருந்து வெளியே வர்றதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கிற அன்பர்களுக்கு அனுபவத்தில் அடியேன்னு உணர்ந்த விஷயத்தை என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நான் இங்கே கொடுக்குற பரிகாரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வியல் பரிகாரமாக இருந்தாலும் சரி, தெய்வ வழிபாடு சம்பந்தப்பட்ட சூட்சம விஷயமா இருந்தாலும் சரி, இது எல்லாமே என் அன்னை எனக்குள் இருந்து உணர்த்துற விஷயம். வாழ்வியலாக செய்யக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் நான் சாப்பிட்டு உணர்ந்த விஷயங்களை சொல்லுவேன் உங்ககிட்ட. சரிங்களா? இந்த இரண்டையும் பொருத்தி நான் உங்களுக்கு வந்து பலன் கொடுக்குறேன் அப்படின்னாச்சுன்னா தெள்ள தெளிவாக 100க்கு 100 சரியாகவே வரும். ஏன் அப்படின்னா ஒரு அமைப்பில் வந்து ஒரு கிரகம் என்ன பண்ணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு நொடிக்கு நொடி, ஒரு நிமிடத்துக்கு நிமிடம் வந்து என் அன்னை வந்து எனக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதை நான் உங்களுக்கு வந்து அன்னன்னைக்கு வீடியோவோ, 4 வீடியோவோ, 5 வீடியோவோ, 10 வீடியோவோ, இன்னைக்கு இந்த பிரபஞ்சம் என் தாய் வழியாக எனக்கு என்ன கொடுக்குதோ அதை அனைத்தையும் நான் உங்களுக்கு ஒப்படைச்சிக்கிட்டே இருக்கிறேன். இன்னைக்கு கொடுத்த விஷயம் சனிக்கேது. இந்த சனிக்கேது அமைப்பு வந்து எனக்கே இருக்குது, சரிங்களா? அப்போ இதில் வந்து நான் தெள்ள தெளிவாக என்னால் கொடுக்க முடியும், ரொம்ப தெளிவாக கொடுக்க முடியும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு சனி நான் 3க்கும் 4க்கும் அதிபதி 10ல் நிற்கிறாரு. கேது நட்சத்திர சாரம், அந்த நட்சத்திர சாரம் கொடுத்த கேது வந்து 5ல் ஆள் மனசுல நிற்கிறாரு, பாட்டி சார்ந்த உறவுல நிற்கிறாரு. இதை வச்சு நான் யோசிக்கும் போது எனக்கு கிடைச்ச விஷயம் என்ன? அப்போ சனி அப்படிங்கிறது வயதாகி இறந்து போன வயதான, கேது அப்படிங்கிறது பாட்டி. பாட்டினாலே வயது ஆனால் தானப்பா பாட்டி, நீ என்ன இள வயசுல இருக்கிற மாதிரி பேசுறியா அப்படிங்கிற மாதிரி தோணுது. பொதுவாக சொல்கிறேன், அதாவது சனி கேது இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்கள் குடும்பத்தில் சனி என்று சொல்லக்கூடிய வயதாகி கேது என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் இருக்கிற அந்த பாட்டி உங்கள் குடும்பத்தில் இருக்கிறாங்கல்ல, இந்த அமைப்பு இருக்கிறவங்க வீட்டில் வாழ்க்கையில் செக் பண்ணி பாருங்கள், சரியாக இருக்கும். உங்கள் வீட்டில் உங்களுடைய பாட்டி, அம்மா வழி பாட்டி அல்லது அப்பா வழி பாட்டி என்று சொல்லக்கூடிய பாட்டி உறவுகள் உங்கள் வீட்டில் வந்து எந்த தெய்வத்தை அதிகமாக அந்த பாட்டி நினைச்சி வழிபாடு செய்வாங்களோ அந்த பாட்டியின் உடம்பில் அந்த தெய்வம் இறங்கி வந்து குறி சொல்லி அருள்வாக்கு சொல்கிற அமைப்பு உங்கள் குடும்பத்தில் இருக்கும். அடியனுக்கு உண்டு. எனக்கு 4ஆம் அதிபதி 10ல், 5ஆம் அதிபதி நட்சத்திரம் 4ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல, தாய் ஸ்தானத்துக்கு உண்டான கிரகம் 10ஆம் இடத்துல, கேது நட்சத்திர சாரத்தில் சனி கேது இணைவு எனக்கு சம்மந்தப்பட்டிருக்கு. இந்த அமைப்புக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் சம்மந்தப்பட்டதுனால எங்கள் அம்மாவோட அம்மா என்று சொல்லக்கூடிய பாட்டி அவங்க வந்து திருச்செந்தூர் அருகே இருக்கிற ஏரல் சேர்மன் சாமி என்று சொல்ல சாமிக்கு வந்து அவங்க ஆடி அருள்வாக்கு சொல்லுவாங்க. இந்த அமைப்பு எங்கள் குடும்பத்தில் இருக்குது. அதே அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய ஜாதகம் பார்த்த வகையில் சில விஷயம் கேட்கும்போது அவங்க சொல்கிற விஷயம் கரெக்டாக இருக்குது. அதனால் அவங்க பரிகாரம் கொடுத்தலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அப்போ இது போல் உங்கள் குடும்பத்தில் இருக்கும். அது அப்பா வழியா பாட்டியா அம்மா வழியா பாட்டியா அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் கேது பகவான் இருக்கும் நிலையை பொறுத்து அங்கே இருக்கும். சரி, அம்மா வழி பாட்டியும் இல்லை, அப்பா வழி பாட்டியும் இல்லை, என்னப்பா யோசிக்கிறது? அப்படியே பாருங்க, 6ஆம் இடத்துல இருக்காரா, சித்தி தாய்மாமன் சம்பந்தப்பட்ட குடும்பத்தில் ஒரு பாட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு உறவு இருப்பாங்க. அதே பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் மட்டும்தான் சம்மந்தப்பட்டிருக்குது, அதில் 5 4 3 இங்கே சம்மந்தப்படலை அப்படின்னாச்சுன்னா அப்பாவுடைய குடும்பத்தில் ஒரு அத்தை இருப்பாங்க, ஒரு அப்பாவோட குடும்பங்கிற அத்தை உறவு இருக்கும்ல, அவங்க வீட்டில் ஒரு வயசான பாட்டி இருப்பாங்க, சரிங்களா? அதாவது அத்தை அப்படிங்கிறது உங்கள் உறவாக வரும். அவங்க கணவர்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து அவங்க அம்மா அப்பாலாம் வருவாங்களா, இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் அங்கே ஒரு குறி சொல்கிற பாட்டி இருப்பாங்க. அந்த பாட்டி என்று சொல்லக்கூடிய உறவு இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட போய் உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள். சனி கேது எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு நிவர்த்திக்கு அங்கே தான் பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி கேதுனா வயதான பாட்டி, அவ்வளோதான். அது உங்கள் ஜாதகப்படி எந்த ஸ்தானத்தில் இருக்குது, அது எந்த எந்த உறவு வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத அவரவர் ஜனன ஜாதகத்தை வச்சு தெளிவாக இருக்கலாம், சரிங்களா? அப்போ அவங்ககிட்ட போய் நீங்கள் இந்த விஷயத்தை சொல்லும்போது உங்களுக்கு பிரச்சனைக்கு நிவர்த்தி சத்தியமாக கிடைக்கும். அதே சமயத்தில் அந்த சனி கேது உங்களுக்கு தெள்ள தெளிவாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் குடும்பத்திலே இருக்குதுல்ல, அப்போ அவங்களையே நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிங்க.
கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. உயிரோடு இருக்கிறாங்க பாட்டி, பாட்டி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது பாட்டி, முடியல அப்படின்னாச்சுன்னா அந்த பாட்டி உங்களுடைய இறைவன்கிட்ட போய் அவங்க அந்த அந்த பாட்டி அருள்வாக்கா சொன்னாலும் சரி, அவங்க வாயிலிருந்து ரெண்டு வார்த்தை நல்லா இருப்பாடா மகனே, உனக்கு ஒரு குறையும் வராதுன்னு சொன்னாங்கன்னாலே உங்களுக்கு தொழில் போராட்டங்கள் நிவர்த்தியை நோக்கி நகரும். ஏன்னா சனிக்கேது என்று சொல்லக்கூடிய அந்த உறவே உங்களை வாழ்த்துது. சரி, சாமியாடுற மாதிரிலாம் இல்லை அப்படின்னாச்சுன்னா சின்ன சின்ன குழந்தைகளுக்கு மந்திரிச்சு கொடுப்பாங்கல்ல, மை வைக்கிறது, அதாவது தண்ணி அடித்து விட்டு நெத்தியில் மை வச்சு விடுவாங்க. இப்போ நான் நெத்தியில் மை வச்சிருக்கேன்னாச்சுன்னா எங்கள் பாட்டி குலதெய்வத்தில் ஆடுவாங்க, சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் வந்து நான் வாங்கி வச்சிருக்கிறது. இப்படித்தான் எல்லாருக்கும் அவங்கவுங்க வீட்டில் இருக்கும். அந்த பாட்டி வந்து சின்ன சின்ன குழந்தைகளுக்கு வந்து பயந்துட்டாங்க அப்படின்னா சின்ன அதாவது தண்ணி அடித்து விடுறது, வேப்பலையை வச்சு சுற்றி அடிக்கிறது, இந்த மாதிரி மந்திரிச்சு கொடுக்குற கொண்டான அமைப்பில் உங்கள் பாட்டி இருப்பாங்க. அந்த பாட்டியை கெட்டியாக பிடிங்க, வாழ்க்கை ஜெயிக்கலாம். அந்த பாட்டி இல்லைங்கிற பட்சத்தில் அந்த பாட்டியை நினச்சி வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கையில் கேதுவால் வரக்கூடிய சனி கேதுவால் வரக்கூடிய தோஷங்களுக்கு நிவர்த்தி அவங்களால மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தில் கொடுக்க முடியும். இது ஒரு கணக்கு. இது தெய்வ வழிபாடாக எப்படி எடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, சனி கேது அப்படின்னாலே கூரை இல்லாமல் இருக்கும் தெய்வங்களை வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். கூரை இல்லாமல் இருக்க வேண்டும். டார்ச் பில்டிங்கில் ஒரு கோவில் கோபுரமாக இருக்குது, அந்த மாதிரி இடங்கள்ல போய் இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்வதை விட கூரை இல்லாமல் இருக்கும் தெய்வங்கள், காற்றோட்டமாக நிலையில் இருக்கும் தெய்வங்கள், வெட்ட வெளியில், சரிங்களா, இடுப்புல துண்டு கூட கெட்டாமல் ஒரு விநாயகர் இருக்கிறாருன்னா அவர் தான் உங்களுக்கான தெய்வம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி கேது அப்படிங்கிறது கோமணம், சனி கேது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை, வெறுமை அப்படின்னு அர்த்தம். அப்போ நான் வெட்ட வெளியில மொட்டை வெயில்ல இடுப்புல துண்டு கூட இல்லாமல் இருக்கிற தெய்வம்னு சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சாலும் உங்களுக்கு வந்து யோகம் கிடைக்கும். சரி, ஒரு காட்டுக்குள்ளே போய் வழிபாடு செய்கிறோம், ஒரு ஊரை விட்டு அவுட்டரில் வழிபாடு செய்கிறோம், இந்த மாதிரி நிலையில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, சரிங்களா, இல்லை ஊருக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த கோவில் வந்து கோயில் கோபுரமாக இல்லாமல் ஓலை குடிசையில் ஒரு தெய்வம் இருக்குதா, கெட்டியாக பிடிச்சிக்கங்க. அது அம்மாள் தெய்வம், அது விநாயகராக இருக்கட்டும், ஆண் தெய்வமாக இருக்கட்டும், காவல் தெய்வமாக இருக்கட்டும், என்ன தெய்வமாக இருந்து போட்டு, இல்லை கோவிலுக்குள்ளே ஒரு விளக்கு மட்டும்தான்ப்பா இருக்குது, சாமி உருவமே இல்லையே, இந்த மாதிரி தெய்வங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கங்க. அவர் தான் சனிக்கேதுக்கு உண்டான தெய்வம். ஓலை குடிசைக்குள்ளே இருக்குது, அங்கே ஒரு விளக்கு மட்டும்தான் எரியுது, அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா அந்த தெய்வத்தை விட்டுறாதுங்க. அவர் தான் இந்த பிரபஞ்சத்தில் உங்களுக்கு சனி கேதுக்கு உண்டான தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய உண்டான கிரக தெய்வம், அவர் தான் கெட்டியாக பிடிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கோவில் வந்து இன்னைக்கு எங்கப்பா இருக்குது, காலங்கள் மாறி போயிட்டு இருக்குது அப்படின்னாச்சுன்னா கோயில் கோபுரம் இல்லாமல் சிமெண்ட் சீட்டு, ஆஸ்பிரா சீட்டுன்னு சொல்லக்கூடிய சிமெண்ட் சீட்டு அல்லது தகர சீட்டை வச்சு அடைச்சி அந்த மாதிரி இடங்கள்ல ஒரு தெய்வம் இருக்குது, அதை வழிபாடு செய்யலாமா? அதுவும் உங்களுக்கான தெய்வம், கெட்டியாக பிடிச்சிக்கிங்க.
அதே சமயத்தில் எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சரி, இந்த மாதிரி தெய்வத்தை நான் தேடி தேடி அலைய முடியாதப்பா, நான் வணங்குறது ஒரே தெய்வம் தான், என்ன பண்ணுறது, ஏன் ரூட்லேயே வர்றேனே, நான் வணங்குறது என் தாய் முத்தாரம்மனை தவிர வேறு யாரும் வணங்குறது இல்லை, இதே மாதிரி தான் நானும் இருக்கிறேன், நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற அன்பர்கள், நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்றீங்களோ அந்த தெய்வத்துக்கு விரதங்கள் வருஷத்தில் ஒரு தடவை எத்தனை நாள் விரதம் இருக்கிறங்கிற உங்களுக்கு தோணுதோ, உங்களால் உங்கள் உடல் ஒத்துழைப்பு கொடுக்குதோ, உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு நாளை தேர்ந்தெடுத்து இந்த நவராத்திரி திருவிழா வருதுல்ல, இந்த மாதிரி காலகட்டங்களில் 9 நாள் விரதம் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு சூழலை அமைச்சு வச்சு எந்த தெய்வத்தை வழிபாடு செய்றீங்களோ அந்த தெய்வத்தை நினைத்து ஒரு 7 வீட்டில் பிச்சை எடுத்து அந்த இறைவனுக்கு காணிக்கை செலுத்திடுங்க. அரிசியாக இருக்கட்டும், பருப்பாக இருக்கட்டும், அல்லது காசு பணமாக இருக்கட்டும், நீங்கள் எடுக்கிற பிச்சை இந்த 7 வீட்லையும் என்ன பிச்சை போடுறாங்களோ அந்த பிச்சையை கொண்டு போய் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்களா அந்த தெய்வத்தின் கோவிலில் கொண்டு போய் அந்த காணிக்கை நீங்கள் செலுத்திட்டீங்க அப்படின்னாச்சுன்னா சனிக்கு எது சத்தியமாக தொல்லை கொடுக்காது. நான் எந்த தெய்வத்தையும் வழிபாடு செய்யறது கிடையாது, என் அன்னை முத்தாரம்மனை தவிர. ஆனால் இந்த நவராத்திரி வரும் காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா 40 நாள், 48 நாள், 41 நாள் விரதம் இருந்து என் அன்னையின் திருவுருவத்தை திருமேனியை என் உடலில் செமந்து காளியம்மன் அவதாரத்தில் வீடு வீடாக போய், சரிங்களா, முத்தாரம்மனுக்கு காணிக்கை கொடுங்கன்னு சொல்லி வாங்கி அதை கோவிலில் நான் செலுத்தின காலங்கள் கிட்டத்தட்ட 35 வருட காலங்களை நான் செஞ்சிட்டு இருக்கிறேன். கடைசியாக 10 வருஷம் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 25 வருஷம் 35 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 25 வருஷமாக வீடு வீடாக போய் தெரு தெருவாக போய் காணிக்கை வாங்கி செலுத்தியிருக்கிறேன். அதே சமயத்தில் கடந்த 10 வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த காணிக்கை அப்படிங்கிறது நான் யார் வீட்டுக்கும் போகிறதில்ல. இந்த காணிக்கை இறைவனை தேடி என் தாய்கிட்ட கொண்டு ஒப்படைங்கன்னு சொல்லி என்னை தேடியே கொண்டு மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கடந்த 10 வருஷ காலகட்டமாக அவங்ககிட்ட நான் பிச்சையாக வாங்கி அதை என் அன்னைக்கு செலுத்திக்கிட்டு இருக்கிறேன். இதுதான் இதுக்குண்டான பரிகாரம். இதை செய்யும் போது உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்க இறைவன், நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய இறைவன் சத்தியமாக உங்கள் பிரச்சனை எந்த நிலையில் இருந்தாலும் அதுக்கு நிவர்த்தி பண்ணி சத்தியமாக கொடுப்பான். அதில் எந்த மாற்றம் கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உணவாக என்ன எடுக்கலாம்? வழிபாடு முறை ஓகே, தாத்தா பாட்டி கும்பிட்டுக்கலாம், பாட்டி தேடி பிடிச்சி நான் கும்பிட்டுக்கலாம்ப்பா, எங்கே இருந்தாலும் என்னை பாட்டி விடுறதா ஐடியாவே இல்லை, பாட்டி எங்கே இருக்கிறாங்களோ, ஒருவேளை இறந்து சமாதியில் இருந்தாங்கன்னா சமாதியில் போய் நான் போய் பாட்டி தட்டி எழுப்பி நான் கேட்டுக்கிறேன், நீங்கள் சொல்ல எனக்கு புரியுது, ஓகே. இறை வழிபாடுக்கு நீ செய்கிறதும் ஓகே. சரி, உணவு முறையாக ஏதாவது செய்யலாமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா சத்தியமாக செய்யலாம். செய்ய முடியாத விஷயம் என்ன இருக்குது? சனி பகவான் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா காகம், கேது அப்படின்னா நெத்திலி கருவாடு, பொடி பொடியாக இருக்கும் கருவாடு. சனி கேது சம்மந்தப்பட்ட கருவாடு தாங்க ஃபர்ஸ்ட் பரிகாரம், சரிங்களா? கருவாடு எப்படி கருவாடு எடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா பெரிய பெரிய மீனாக இருக்கக்கூடாது, சின்ன சின்ன நெத்திலி மீன்கள் பொடி பொடி மீனாக வரும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி கருவாடை வாங்கி அதை வந்து நீங்கள் குழம்பாக வச்சு, சரிங்களா, சனி பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த காகத்துக்கு நீங்கள் சாப்பாடு போட்டுட்டு வரும் பொழுது உங்களுடைய கர்மா எப்பேற்பட்ட கர்மாவாக இருந்தாலும் சரி, தொழில் கர்மா வேலை கர்மா தானே. சனிக்கு எதுனா என்ன அர்த்தம்? தொழில் கர்மா, வேலை கர்மா. உங்கள் ராசி லக்கணப்படி சனி பகவான் என்ன அமைப்பில் இருக்கிறார்? 5ஆம் அதிபதியாக இருக்கிறாரா? குழந்தைகளுக்கு வேலை, குழந்தைகளுக்கு தொழில், உங்களுக்கு குழந்தை பிரச்சனை, இதான் உங்க கர்மா. அதை கொண்டு போய் நீ காகத்துக்கு வச்சுக்கிட்டே இருங்க, சனி பகவானால் வரும் தொல்லை அடியோடு நீங்கி போகும். இது ஒரு கணக்கு. நீங்கள் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சனிக்கேது இருக்கும் ஸ்தானத்துக்கு சனி பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு அவர் எந்த ஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்றாரோ யோகமாக இருக்கும் பட்சத்தில் 1 5 9 1 4 7 10 இது போன்ற அமைப்பில் லாபம் சம்பந்தப்பட்டு இருக்கிறாரு. இங்கே பாதகம் மாரகம் 6 8 தொடர்பு எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க வந்து இந்த கருவாடு, இந்த நெத்திலி கருவாடு, பொடி பொடி கருவாடுன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த கருவாடு உணவுகளை நீங்கள் எடுக்கலாம். உங்களுக்கு வந்து தொல்லை கொடுக்காது, யோகமாகவே செயல்படும். இதே அமைப்பில் சனி பகவான் பாதகாதிபதியாகவோ மாரகாதிபதியாகவோ 6 8 தொடர்பில் வரும் பட்சத்தில் அந்த உணவுகளை வந்து நீங்கள் வந்து காகத்துக்கு தானம், காகத்துக்கு வந்து உணவாக வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்றதான் சிறப்பு. இல்லை வெளியே இருந்து யாராவது வயசானவங்க வர்றாங்கன்னா அவங்களும் கூப்பிட்டு ஒரு வேளை சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்கள் வீட்டில் கருவாடு குழம்பு வச்சுட்டீங்க, அவங்க ஒரு ஆளுக்கு வயசானவங்களை கூப்பிடுங்க, வயிறார சாப்பாடு போட்டு அனுப்பி விட்டுட்டே இருங்க. சனி என்று சொல்லக்கூடிய அந்த வயதானவர் உங்களை நல்லா இருப்பாமான்னு மனசுக்குள்ள அவர் நினச்சிட்டார் அப்படின்னாலே நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. இது ஒரு கணக்கு. இதே அமைப்பு வந்து பாட்டிக்கு நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம்? பாட்டி இல்லை, எங்கள் பாட்டி முதல்ல நீ சொல்கிற மாதிரி சாமி ஆடிட்டு இருந்தாங்க, எல்லாமே ஓகே, கணக்கு சொன்னாங்க, குறி சொல்லி தான் என் குடும்பத்தில் ஆள் இருந்தாங்க, எல்லாம் சொல்கிறது ஓகே. அப்போ நாங்கள் அவங்கள வழிபாடு செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பாட்டியை நினைத்து இந்த கருவாட்டு குழம்பு எப்போ எப்போல்லாம் வைக்கிறீங்களோ அந்த நேரங்களில் ஒரு தட்டு நிறையா நீங்கள் சாப்பிட்ற அளவு போட்டு இரவு நேரம், சரிங்களா, இரவு நேரங்களில் உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மேற்கு திசை என்று சொல்லக்கூடிய திசையில் ஒரு ஓரமாக வச்சுட்டு வீட்டுக்குள்ளேயே மேற்கு திசையில் வச்சுக்கோங்க, எதனாலும் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் திசையே பார்க்க வேண்டாம்ப்பா, உங்கள் வீடு சமையல் அறையிலே ஒரு தட்டில் போட்டு வைங்க, ஒரு சமயம் தண்ணி மோந்து வைங்க. உங்களுடைய பாட்டியை நினைத்து, பாட்டி எனக்கு இந்த அமைப்பு இருக்குது, ஒரே பிரச்சனையாக இருக்குது, இந்த சாப்பாடு, இந்த கருவாட்டு குழம்பு, நெத்திலி கருவாடுன்னு சொல்லி ஒரு கருவாடு, பொடி பொடி கருவாடு, எல்லா கருவாடும் எடுத்துக்கோங்க. நெத்திலி மட்டும் தான் எடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை, சரிங்களா. கருவாட்டு குழம்புன்னு சொல்லிட்டேன், அதில் வந்து பெரிய பெரிய மீனை வந்து துண்டு துண்டாக துண்டு துண்டாக வெட்டி கருவாடு போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி மீன் வேண்டாம், சரிங்களா. கருவாடு வேண்டாம். பொடி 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 கருவாடாக இருக்கிற கருவாடை வாங்கி அதை நீங்கள் பொரித்து அல்லது நீங்கள் அதை அந்த கருவாடை தான் நீங்கள் என்னென்ன விஷயமா டிசைன் டிசைனாக செய்வீங்களே, நீங்கள் செய்கிறதுக்கு தகுந்தாற் போல் எல்லாமே ரெடி பண்ணி அதுவை உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கிங்க, சரிங்களா. நீங்கள் செய்கிற உணவுகள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் சரி. செஞ்சு அந்த பாட்டியை நினச்சி வச்சு ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு மனசார கையெடுத்து கும்பிட்டு, எனக்கு இந்த அமைப்பு இருக்குது பாட்டி, உன் தொல்லை எல்லாம் பார்த்து கொடுங்க, தொழில் விருத்தி பண்ணி கொடுங்க, ஆயில் கெட்டி பண்ணி கொடுங்க, எனக்கு யோகத்தை கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சொன்னால் பாட்டியின் சிரிப்பு உங்களை வாழ வைக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி கேது அப்படின்னாலே பாட்டி தான். அந்த பாட்டிக்கு நீங்கள் வச்சு வழிபாடு செய்யும் போது, அடடா நான் பெத்த பிள்ளையில ஒரு 4 பிள்ளை இருக்குது, ஒரு பையன் உள்ள எனக்கு சோறு போடலையே, ஆனால் என் பேரன் எனக்கு சோறு போட்டானப்பா, உனக்கு என்னப்பா வேணும், இந்தா வாங்கிக்கன்னு சொல்லி அந்த சனி என்று சொல்லக்கூடிய அந்த தாத்தா பாட்டி, சனிக்கு இது வயதான தாத்தா பாட்டி, சனிக்கு எதுனா சுத்தமான ஆன்மீகம், சரிங்களா. அந்த பாட்டிகிட்ட போய் நீங்கள் வரத்தை கேட்கும்போது அந்த பாட்டி வந்து சிரிச்சுக்கிட்டே உங்களுக்கு கொடுக்கும் பாருங்க, அதுதான் வளர்ச்சி.
சத்தியமான உண்மை. இதுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி நான் வீடியோ முடிக்கிறேன். எங்கள் வீட்டில் எனக்கு இந்த அமைப்பு இருக்குன்னு சொல்லிட்டேன். எங்கள் வீட்டில் தான், எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் எங்கள் பாட்டி இருக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கும் பாட்டி வீட்டுக்கும் ஒரே ஒரு செவுரு தான் கொடுக்க. பாட்டி இருக்கிறாங்க. பாட்டி வந்து ஒரு 2 வருஷம், ஒரு 2-4 மாதம் உடம்பு சரியில்லாம படுத்தான் ஆயுள் முடியுது அவங்களுக்கு. முடியும் காலங்களில் வந்து எங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு செந்திலுங்க வா, என் தம்பி பேரை சொல்லி எங்கள் அம்மா பேரை சொல்லி எல்லாரும் கூப்பிட்டுங்க வாங்க, என்னை வந்து சேர்மன் கூப்பிட்றேன், நான் போக போகிறேன், எல்லாரும் நல்லா இருப்பியா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வாழ்த்திட்டு, குறிப்பாக எனக்கு அந்த அமைப்பு இருக்கிறதில்ல, என்னை கூப்பிட்டு என் தலை கை வச்சு நல்லா இருப்பா, உனக்கு ஒரு குறையும் வராது, வாழ்க்கையில் நீ பெரிய லெவலில் இருப்பா, உனக்கு நல்லா இருக்கும், கடவுள் உனக்கு எல்லா வகையிலும் துணை இருப்பான், நானும் துணை இருப்பேன்னு சொல்லி முடித்து ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கேப்புக்குள்ளே தான் அவங்க உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம் பிரியுது. அவங்க ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் அவங்க போகிறாங்க. ஆனால் எனக்கு இக்கட்டான ஒரு நிலை வரும்போது சடனாக எனக்கு அந்த அமைப்பு இருக்கிறனால அந்த சிந்தனைகள் உள்ளே வரும் அடிக்கடி. ஒரு சடனாக திடீர்னு என்னைக்காவது ஒரு நாள் ரொம்ப சிரமமாக இருக்குது, என்ன செய்யுது பாட்டி அப்படிங்கும்போது டக்குன்னு எனக்கு அந்த விஷயம் வந்து சடனாக நினச்சி எனக்கு அப்படிங்கிற மனசை நினைக்கும் போது என்னன்னா எல்லா விஷயத்துக்கும் தைரியம் கொடுக்குறோம். தைரியம் கொடுத்து எனக்கு வாழ்க்கையில் அன்னை எந்த பிரச்சனையும் அந்த பிரச்சனையும் நிவர்த்தி எனக்கு அவங்க மூலமாக நிறையா கிடச்சிருக்குது. இதைத்தான் நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வழிபாடு முறை அப்படிங்கிறது உயிர் சம்பந்தப்பட்ட ஸ்தானம் என்ன, அந்த பாட்டி அந்த உயிர் சம்பந்தப்பட்ட உறவு இல்லை அப்படிங்கும்போது அதை நீங்கள் வணங்கும் போது தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஏன்னா சனினா இறந்தது கர்மா, கேது அப்படின்னா நிழல், வாழ்ந்து இறந்த கர்மா. அப்போ சனி கேது வயதாகி இறந்து போன அந்த அமைப்பு. அதே சனி கேதுன்னா பாட்டி, அது அம்மா வழி பாட்டியா அப்பா வழி பாட்டியா, அல்லது உங்களுடைய 8ஆம் இடத்துல இந்த அமைப்பு இருக்குன்னு வைக்கலாம். 8ஆம் இடங்கிறது என்ன, உங்களுடைய கணவர் அல்லது மனைவி சம்பந்தப்பட்ட குடும்பத்தில் அந்த அமைப்பு இருக்குன்னு அர்த்தம். அவங்க குடும்பத்தில் ஒரு பாட்டி இந்த மாதிரி சாமி ஆடிட்டு இருப்பாங்க, அவங்ககிட்ட நீங்கள் போய் கேட்கலாம், அது என்ன உறவு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நீங்கள் ஒரு குடும்பத்தில் வந்து தாலி கட்டி குடும்பம் அப்படிங்கிற ஒரு இது நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கும் அங்கே அதுக்கு உண்டான அந்த குடும்பத்துக்கு உண்டான அங்கீகாரம் கிடைச்சிரும். அப்போ அந்த குடும்பத்தில் இது மாதிரி ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா கெட்டியாக பிடிங்க, அவங்க தான் உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்க முடியும். இறை வழிபாடை நீங்கள் எடுக்கிறத நீங்கள் எப்போ போது எடுத்துக்கலாம், அதெல்லாம் நான் குறை சொல்லவே மாட்டேன். ஏன்னா இறைவன் தான், பிரபஞ்சம் தான் எல்லாமே. ஆனால் அந்த அமைப்புக்கு இதை தான் நீங்கள் செய்யும்போது தான் வாழ்க்கை ஜெயிக்கும். அப்படி நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுன்னா உங்கள் தொழில் வளர்ச்சி அசுர வளர்ச்சியாக மாறும். ஏன்னா சனி கேது என்று சொல்லக்கூடிய அந்த வயதான பாட்டி, நீங்கள் வணங்கக்கூடிய பாட்டி கடவுளாக இருந்து இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கொடுக்கக்கூடிய சனி பகவானுக்கு, எப்பா அவன் தான் சரியாக தானப்பா கும்பிட்டுட்டு இருக்கிறான், அவனுக்கு அவன் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குன்னு தெரிஞ்சுதானே என்ன ஆன்மீகமாக மாற்றினேன். இந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் எப்போ நீங்கள் பிறக்கிறீங்களோ அதுக்கப்புறம் தான் உங்கள் பாட்டிக்கு வந்து சாமி சம்மந்தப்பட்ட அருள் சம்மந்தப்பட்ட விஷயமே அவங்களுக்கு வந்து இறங்கும். இருக்கிறது என்னமோ உங்களுக்கு தான் அந்த அமைப்பு இருக்குது, சனிகேது அமைப்பு. ஆனால் நீங்கள் என்னைக்கு இந்த ஒரு தாயின் வயிற்றுலேருந்து பிறந்து வெளியே வர்றீங்களோ அந்த வருஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இறைவன் அருள் பரிபூர்ணமாக கிடச்சி. ஏன்னா அந்த அந்த சனிக்கேது அப்படிங்கிறது உங்களுக்கு எங்கே இருந்தாலும் சரி, 11ஆம் இடம் அப்படிங்கிறது பேரன் பேத்தியை குறிக்கிறதுக்கு உண்டான இடம். ஒரு பேரனுக்கோ ஒரு பேத்திக்கோ இந்த அமைப்பு உள்ளே வந்துட்டு அப்படின்னா அந்த பாட்டிக்கு அன்னையிலிருந்து இறை அருள் பரிபூர்ணமாக கிடைச்சி அந்த இறைவன் வந்து அவங்க உடம்புல இறங்கி அருள்வாக்கா என்ன சொல்லுவான்னா, நீங்கள் பிறந்ததுக்கு அப்புறம் தான் நடக்கும் அந்த விஷயம். அதுவரை அவங்க சாமி ஆடிக்க மாட்டாங்க. அப்போ தான் அவங்க சாமியாட ஆரம்பிப்பாங்க. அதில் தான் குறி சொல்லுவாங்க. அது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிற்காலத்தில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது இந்த சனிக்கேது அமைப்பு இருக்கிறதுனால இந்த ஜாதகர் வாழ்க்கையில் ஒரு தொழில் போராட்டத்தையும் ஒரு ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் போராட்டத்தை நகரும் போது யாராவது நல்ல ஜோதிடர் இல்லை யாராவது நல்ல அருள்வாக்கு சொல்கிற ஒரு சாமியாடி ஒரு அருள்வாக்கு சொல்கிற ஒரு அமைப்பில் இருக்கிற ஒரு நபர் மூலமாக உங்களுக்கு தெரிய வரும் பொழுது நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய சூழலை அந்த இறைவன் உங்களுக்கு உருவாக்குவான். நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும் அப்படிங்கிறது என் தாய் முத்தாரம்மன் எனக்கு உணர்த்திய விஷயம். இதில் ஆன்மீகம் அப்படிங்கிறது எப்படி உள்ள வரும்னு கேட்டால், சனிக்கு சுத்தமான ஆன்மீகம். எனக்கு குரு வீட்டில் அந்த அமைப்பு இருக்குது. அப்போ ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயம் ஆல்ரெடி என் தாய் முத்தாரம்மன் இறங்கி வர்றாங்க, அருள்வாக்கு சொல்கிறாங்க, எல்லாமே ஓகே. அதையும் தாண்டி ஏன்னா நானும் மனிதர் தான், எனக்கும் கர்மான்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அந்த கர்மா எனக்கும் உள்ளே வருது அப்படின்னாச்சுன்னா நானும் சில விஷயத்தை தாண்டி தான் உங்களுக்கு வந்து விளக்கம் கொடுக்க முடியும். அதனால தான் நான் உங்களுக்கு இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். இந்த அமைப்பு இருக்கிறவங்க இந்த விஷயத்தை கரெக்டாக கையில் பிடிச்சிக்கிங்க. உங்கள் வீட்டில் இந்த அமைப்பு இருக்குதா, உங்களுடைய பாட்டின்னு சொல்லக்கூடிய உறவுக்கு கருவாட்டு குழம்பு வச்சு நீங்கள் வச்சு வழிபாடு செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா, இல்லை அந்த பாட்டி உயிரோடு இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அடிக்கடி கருவாட்டு குழம்பு நீங்கள் கொண்டு போய் வச்சு கொடுங்க, அவங்க ரொம்ப பிடிக்கும். இந்த அமைப்பு இருக்கிறவங்க பாட்டி கேட்டிங்கன்னா சாமி ஆடுறாங்க, சாமி ஆடுறது ஒரு ரகம், அது ஒரு பக்கம் இருக்கட்டு. ஆனால் கருவாட்டு குழம்பு, நொறுக்கு தீனின்னு சொல்லி மிச்சர் முறுக்குன்னு சொல்லக்கூடிய தீனி நிறைய சாப்பிடுவாங்க. அதையும் சேர்த்து வச்சு வழிபாடு செய்யுங்க. உயிரோடு இருக்கிறாங்கன்னா கொண்டு போய் அவங்களுக்கு உணவாக கொடுங்க. உங்கள் வாழ்க்கை சத்தியமாக ஜெயிக்கும். என் தாய் முத்தாரம்மன் எனக்கு கொடுத்த உண்மையான விஷயம் இதுவே. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.